வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். மத்திய நிதி அமைச்சகத்தின் தகவலின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாதத்தின் பொருட்கள் மற்றும் சேவை வரி ஜிஎஸ்டி வசூல் ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் உயர்ந்து ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஆறாயிரம் கோடியாக உள்ளது. மெரினா கடற்கரையில் நீலக்கொடி கடற்கரை சான்றிற்கான மேம்பாட்டு பணிகளை சென்னை மாநகராட்சி நிறைவு செய்துள்ளது. நீலகிரி மலையில் சாகச சுற்றுலா தலத்திற்கான மேம்படுத்தப்பட்ட பணிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் காணொலி வாயிலாக தொடங்கி வைத்தார். நீலகிரி மற்றும் கோவை மாவட்டங்களுக்கு இன்றும் நாளையும் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா அவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். தூத்துக்குடியில் அமைக்கப்பட்டுள்ள மின்சார கார் தொழிற்சாலை திறப்பு விழா மற்றும் மினி முதலீட்டாளர் மாநாட்டில் பங்கேற்பதற்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நாளை தூத்துக்குடி வருகை தர உள்ளார். சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமலை அவர்களின் இருநூத்தி இருபதாவது நினைவு நாளை ஒட்டி சென்னை கிண்டியில் உள்ள அவரது சிலை மற்றும் திருவுருவப் படத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். காஷ்மீரில் மழையால் வழித்தடங்களில் சேதம் காரணமாக அமர்நாத் யாத்திரை முன்கூட்டியே நிறைவு பெற்றது. தூத்துக்குடியிலிருந்து இலங்கைக்கு கடத்துவதற்காக பதுக்கி வைக்கப்பட்டிருந்த முப்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான ஐம்பொன் விஷ்ணு சிலை பறிமுதல் செய்யப்பட்டது. விவசாயிகளுக்கு கிசான் திட்டத்தின் கீழ் இருபதாவது தவணையை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேற்று வாரணாசியில் நடந்த நிகழ்ச்சியில் விடுவித்தார். வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை பணிகளுக்கென தமிழக அரசு முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது. தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் உள்ளம் தேடி இல்லம் நாடி என்ற பெயரில் இன்று முதல் மாநிலம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார். சென்னை டி நகரில் உள்ள வடக்கு உஸ்மான் சாலை மகாலிங்கபுரம் சாலை சந்திப்பு மேம்பாலத்தின் கீழ் மூன்று கோடியே எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் செலவில் மறுசீரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தெட்டு மாவட்டங்களில் பதினேழு வகையான சிறப்பு மருத்துவ சேவை இலவசமாக கிடைக்கும் வகையில் நலன் காக்கும் ஸ்டாலின் மருத்துவ முகாம் திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சென்னையில் தொடங்கி வைத்தார். தென் மாவட்டங்களில் உள்ள நான்கு சுங்கச்சாவடிகளுக்கு செலுத்த வேண்டிய சுங்க கட்டணத்தில் ஐம்பது சதவீதம் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதிக்குள் செலுத்துவதாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. மதுரை மீனாட்சி அம்மன் சுவாமி கோவிலில் ஆவணி மூல திருவிழா இருபதாம் தேதி தொடங்க உள்ளது. மேலும் வருகின்ற செப்டம்பர் ஒன்றாம் தேதி சுவாமிக்கு பட்டாபிஷேகம் நடத்தப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலக நாடுகளில் விற்பனையாகும் மருந்துகளின் விலைக்கு ஏற்ப அமெரிக்காவிலும் மருந்துகளின் விலையை குறைக்குமாறு பதினேழு மருத்துவ உற்பத்தி நிறுவனங்களுக்கு அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அழுத்தம் கொடுத்துள்ளார். ஆடி மாதம் பதினெட்டாம் தேதியாகிய இன்று ஆடிப்பெருக்கு விழா தமிழ்நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது.
டிஐஜி வருண்குமார் அவர்களுக்கு எதிராக அவதூறு கருத்துக்களை தெரிவிக்க சீமான் அவர்களுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் தடை விதித்தது. வடகிழக்கு பருவமழையை ஒட்டி சென்னை உட்பட காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் அதிகபட்சமாக நேற்று தஞ்சாவூர் மாவட்டத்தில் நூற்றி இரண்டு டிகிரி ஃபாரன்ஹீட் வெயில் பதிவாகியுள்ளது. மேலும் கரூர் பரமத்தியில் நூற்றி இரண்டு டிகிரி ஃபாரன்ஹீட் வெயிலும், மதுரை விமான நிலையம், வேலூரில் தலா நூறு டிகிரி ஃபாரன்ஹீட் வெயிலும் பதிவாகியுள்ளது. சென்னையில் உள்ள எழுபது பூங்காக்களில் புத்தகம் வாசிப்பதற்கான நூலகம் அமைக்க மாநகராட்சி திட்டமிட்டுள்ளது. தேசிய திரைப்பட விருது வென்றோருக்கு தென்னிந்திய நடிகர் சங்கம் பாராட்டு தெரிவித்துள்ளது. அண்ணா பல்கலைக்கழகத்தின் நேரடி கட்டுப்பாட்டில் இயங்கும் நான்கு வளாக கல்லூரிகளில் ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி வகுப்புகள் தொடங்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வன்னியர் உள் ஒதுக்கீடு தொடர்பான ஆணையத்திற்கு தமிழ்நாடு அரசு மேலும் ஓராண்டு காலம் அவகாசம் நீடித்துள்ளது. தமிழகத்தில் இன்று கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், தஞ்சாவூர் மற்றும் நாகப்பட்டினம் ஆகிய ஐந்து மாவட்டங்களில் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. சென்னை பெருநகர் வளர்ச்சிக் குழுமம் சார்பில் தொண்ணூற்றி ஒரு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இருபத்தி ஆறு புதிய திட்டப்பணிகளுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். ஆடிப்பெருக்கு ஞாயிற்றுக்கிழமை வருவதால் ஆடிப்பெருக்கு நாளில் பத்திரப்பதிவு கிடையாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு அரசு மற்றும் சென்னை ஐஐடி இணைந்து செமி கண்டக்டர் உயர்திறன் ஃபேப்ரிகேஷன் யூனிட் அமைக்கும் பணிகள் தொடங்கப்பட்டுள்ளது. திருச்செந்தூர் கோவிலில் உண்டியல் காணிக்கையாக மூன்று கோடியே எண்பத்தி நான்கு லட்சம் ரூபாயும் ஒன்று புள்ளி ஐந்து மூன்று கிலோ தங்கம் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுற்றுலாத்துறை சார்பில் பதினெட்டு கோடியில் முடிவுற்ற ஐந்து புதிய திட்டப்பணிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து இருபதாயிரத்தி ஐநூறு கன அடியில் இருந்து பதினாறாயிரத்தி ஐநூறு கன அடியாக சரிந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான தேசிய திரைப்பட விருதுகளை வென்றவர்களுக்கு கமலஹாசன் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் ஆயிரத்தி நூற்றி இருபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் எழுபத்தி நான்காயிரத்தி முன்னூற்றி இருபது ரூபாயாகவும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை நூற்றி இருபத்தி மூன்று ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இந்திய அரசு புதிய வேலைவாய்ப்பு திட்டமான பிரதான் மந்திரி விகாசித் பாரத் ரோஜ்கர் யோஜனாவை அறிமுகப்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் அரசின் திட்டங்கள் குறித்த விளம்பரங்களில் முதல்வர் பெயர் இருக்கக்கூடாது என்று உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. திருவண்ணாமலையில் முப்பத்தி ஏழு கோடி ரூபாயில் மினி டைடல் பூங்கா அமைப்பதற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் வருகின்ற செப்டம்பர் ஒன்பதாம் தேதி நடைபெறும் என்று இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. வருகின்ற ஆகஸ்ட் பதினொன்றாம் தேதி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மூன்றாம் கட்ட சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது.
விக நகர் மண்டலத்தில் நாற்பத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நடைபெற்று வரும் வளர்ச்சித் திட்டப் பணிகளை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் ஆய்வு மேற்கொண்டார். திண்டிவனம் கடலூர் இடையே புதிய ரயில் வழித்தடம் அமைப்பது குறித்து ஆய்வுப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மத்திய ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் தெரிவித்துள்ளார். எழுபத்தி ஓராவது தேசிய திரைப்பட விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் பார்க்கிங் படத்திற்கு மூன்று தேசிய விருதுகள் கிடைக்கப்பெற்றுள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள ஐந்து கூட்டுறவு சர்க்கரை ஆலைகளுக்கு வழங்கப்பட்ட விருதுகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களிடம் காண்பித்து வாழ்த்து பெற்றார் அமைச்சர் ராஜேந்திரன் அவர்கள். தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறையின் கீழ் வேலைவாய்ப்பு பெறுவதற்கு ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு நிறுவனத்திற்கும் இந்திய தொழில்நுட்ப நிறுவனத்திற்கும் இடையே புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. சென்னை பெருநகர் வளர்ச்சி குழுமத்தின் சார்பில் நான்கு முடிவுற்ற பணிகளை திறந்து வைத்து இருபத்தி ஆறு புதிய திட்டப்பணிகளுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார். ஒகேனக்கல்லில் நீர்வரத்து குறைந்ததால் நான்கு நாட்களுக்கு பிறகு பரிசல் இயக்க மட்டும் மாவட்ட நிர்வாகம் அனுமதி வழங்கியுள்ளது. மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தின் கீழ் இதுவரை இரண்டு கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்சம் பேர் வீடுகளுக்கு சென்று சிகிச்சை அளிக்கப்பட்டுள்ளது என்று அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவித்துள்ளார். வேர்களை தேடி திட்டத்தின் கீழ் பதினான்கு நாடுகளை சேர்ந்த தொண்ணூற்றி ஒன்பது அயலக தமிழ் இளைஞர்களுக்கான தமிழ் பண்பாட்டு பயணத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். மெட்ரோ ரயிலில் கடந்த ஜூலை மாதத்தில் மட்டும் ஒரு கோடி பேர் பயணம் செய்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.